புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சிறந்த நடிகராக உருவாகி தனது நடிப்பின் மூலம் மக்களின் அன்பை பெற்றார். திரைப்படங்களில் எம்ஜிஆர் மக்களை கவர்ந்த நல்ல பாத்திரத்தில் நடித்து வந்ததை பார்த்த அவரது ரசிகர்கள் அவர் மீது ஈடுபாடு கொண்டு அவரது பெயரில் ரசிகர் மன்றங்களை அமைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அஇஅதிமுக என்ற பெயரில் அரசியல் கட்சி அமைப்பதற்கும் அக்கட்சி தமிழகத்தில் வேரூன்றி ஒரு மாபெரும் அரசியல் இயக்கமாக வளர்ச்சியடைந்து எம்ஜிஆர் இறுதி வரை முதலமைச்சராக இருப்பதற்கும் பெரும் துணையாக செயல்பட்டு வந்தது எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களே என்று சொன்னால் மிகையாகாது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களை எம்ஜிஆரை ஒரு தேசிய தலைவராக உயர்வடைய செய்தது மட்டுமல்லாது தமிழகத்தில் ஒரு நிலையான ஒரு சிறந்த ஆட்சியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தது. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் கதாநாயகனாக நடித்த ராஜகுமாரி படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அவருடைய புகழையும் செல்வாக்கையும் எல்லா வகையிலும் உயர்த்தி காட்டியது. இந்த படத்திற்கு பின் இவருடைய விசுவாசிகள் இவரின் மீது வைத்திருந்த பற்றின் காரணமாக எம்ஜிஆர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினர். இந்த மன்றம் கிராமப்புறங்களில் மட்டுமல்லாது நகரப்புறங்களிலும் துவக்கப்பட்டன. இந்த மன்றங்கள் தனிப்பட்ட முறையில் எம்ஜிஆர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக துவக்கப்பட்டன. எம்ஜிஆரின் ரசிகர்கள் தாமாக முன்வந்து மன்ற உறுப்பினர்களாக பதிவு செய்து கொண்டனர். எம்ஜிஆர் மன்றத்தின் நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில் பொது காரியங்களுக்கு மறைமுகமாக நிதி உதவி செய்ததன் மூலம் பொதுமக்களுக்கு சேவை செய்து வந்தனர். எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தின் எம்ஜிஆருக்கு சேவை செய்வதையே தங்களது முக்கிய குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டனர். காலப்போக்கில் எம்ஜிஆர் திரைப்படங்களுக்கு பல வகையில் மக்கள் மத்தியில் விளம்பரம் செய்வதில் ஈடுபட்டனர். எம்ஜிஆரின் புகழையும் செல்வாக்கையும் பரப்புவதில் முக்கிய பங்காற்றினர். எம்ஜிஆரும் ரசிகர் மன்றங்களின் வளர்ச்சியில் கவனத்தை செலுத்தினார். எம்ஜிஆருடைய ஒவ்வொரு படமும் வெளிவரும் நாளை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினர் அந்த நாளுக்கு முதல் நாளே அந்த படம் திரையிடப்படும் சினிமா தியேட்டர்களின் உரிமையாளர்களை அணுகி தங்களை அறிமுகம் செய்து கொண்டு அந்த படத்திற்கு தாங்கள் செய்ய வேண்டிய நடவடிக்கைகளான கட்சிக்கொடி கட்டுதல், போஸ்டர்கள் ஒட்டுவதுடன் மைக் செட்டு மூலம் விளம்பரம் செய்தனர். மேலும் அந்த திரைப்படம் பார்க்க வரும் மக்களுக்கு இனிப்பு வழங்கினர். அந்த படத்தின் முதல் நாள் முதல் இறுதி நாள் வரை இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களை உற்சாகப்படுத்தும் வண்ணம் செய்து வந்தனர். ரசிகர் மன்றங்கள் செய்த கடுமையான உழைப்பின் காரணமாகவும் எம்ஜிஆர் அவர்களின் சிறந்த நடிப்பு, படத்தின் கதை, வசனம், பாடல்கள் மூலமாகவும் அவரின் படங்கள் ஒரு பெரும் வசூலை திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்து அவர்களின் நிதிநிலை உயர்வடைய செய்தது. இதன் பயனாக எம்ஜிஆர் படங்கள் மக்களை வெகுவாக கவர்ந்தன.
எம்ஜிஆரின் தனிப்பட்ட செல்வாக்கும் மக்களுக்கு அவர் நடித்த பாத்திரங்களின் மூலம் எடுத்துச் சொல்லிய நல்ல கருத்துக்களும் திரைப்படத்துறையில் அவரை ஒரு பெரிய நட்சத்திரமாக உயர்வடைய செய்தது மட்டுமல்லாமல் அரசியலிலும் ஒரு பெரிய மக்கள் தலைவராக உருவாக்கியது எனலாம். தமிழகம் முழுவதும் வேரூன்றி கிராமங்கள் தோறும் கிளைகளை பரப்பி வளர்ந்துள்ள எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்திற்கு நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி தலைவராக நியமிக்கப்பட்டார். தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்களிலும் கிளைகளை கொண்ட எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்திற்கு தலைமையிடம் சென்னையில் இயங்கியது. இந்த மன்றங்கள் வலுவாக வளர்ச்சி பெறுவதைக் கண்டு அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த மன்றங்களை ஒழித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு பல்வேறு சூழ்ச்சிகளை கையாண்டனர். ஆனால் அவர்களின் முயற்சி பலனளிக்கவில்லை. மாறாக மன்றங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டே இருந்தது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றங்களாக உயரும் அளவிற்கு தமிழகம் மட்டுமல்லாது மற்ற மாநிலங்களிலும் இந்த மன்றங்கள் துவக்கப்பட்டு பெரும் செல்வாக்கு பெற்று செயல்பட்டு வந்தன. எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களின் தலைவராக முசிறி புத்தன் நியமிக்கப்பட்டார். போலியோ நோயினால் கால்கள் பாதிக்கப்பட்ட நடக்க முடியாத நிலையில் இருந்த முசிறி புத்தன் எறும்பை போன்று சுறுசுறுப்பாக செயல்பட்டார். மன்றம் நல்ல வளர்ச்சியை அடைந்தது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தின் சார்பில் மன்ற முரசு நாளிதழ் வெளியிடப்பட்டது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களின் சிறப்பான செயல்பாட்டால் எம்ஜிஆரின் திரைப்படங்கள் மற்றும் அவரின் கொள்கைகள் வெற்றி பெறுவதற்கு பெரும் உதவியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முசிறி புத்தன் சேலத்தில் அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தின் மாநாட்டை நடத்தி காட்டினார். இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான எம்ஜிஆர் ரசிகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டின் மூலம் எம்ஜிஆருக்கு தமிழ்நாட்டில் இருந்த செல்வாக்கை ரசிகர்கள் எடுத்து காட்டினர். இதனால் அன்றைய ஆளும் கட்சி உருண்டு மிரண்டு விட்டது. மேலும் இந்த மாநாடு ஆளும் கட்சியினருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியதாக தமிழக நாளிதழ்கள் செய்திகள் வெளியிட்டிருந்தன. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட காலத்திலிருந்து எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினர் திமுக அமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தனர். ரசிகர் மன்றம் திமுகவின் ஒரு அங்கமாகவே தனது பணியினை செய்து வந்தது. திமுக வளர்ச்சியடைய ரசிகர் மன்றங்கள் பெரும் துணையாக இருந்து வந்தது. சென்னை மாநகராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கும் அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் நடைபெற்ற பொது தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்றதில் ரசிகர் மன்றங்கள் முக்கிய பங்கு வகித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு எம்ஜிஆர் ரசிக மன்றத்தினரின் கடுமையான உழைப்பு, தியாக உணர்வு, திட்டமிட்ட செயல்பாடுகள் என்று சொன்னால் மிகையாகாது. ரசிகர் மன்றங்கள் அரசியலில் ஈடுபட்டு திமுகவின் வெற்றிக்காக பாடுபட்டு இருக்காவிட்டால் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற்றிருக்கும். தமிழகத்தில் திமுகவின் தலைவிதியே வேறு விதமாக மாற்றப்பட்டிருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் எம்ஜிஆர் திமுகவில் கணக்கு கேட்டார் என்பதற்காக கட்சியிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுத்தனர். எம்ஜிஆரை பற்றி தவறாக கணக்கு போட்டு தங்கள் தலைவிதியை தாங்களே நிர்ணயித்துக் கொண்டனர். எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றத்தினரின் பேர் ஆதரவும் மக்கள் மத்தியில் அவருக்கு உள்ள செல்வாக்கையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள திமுக தலைமை தவறிவிட்டது என்றே கூறலாம்.
எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார் என்ற செய்தி தீ போல வேகமாக தமிழகம் முழுவதும் பரவியது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினரும் பொதுமக்களும் எம்ஜிஆருக்கு ஆதரவாக இணைந்து போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதனால் அன்றைய திமுக அரசின் நிர்வாகமே சீர்குலைந்தது. அண்ணா திமுக என்ற புதிய கட்சியை எம்ஜிஆர் தொடங்கிய போது அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்களான M Kalyanasundaram, K Balathandayutham, K T K Thangamani, தா பாண்டியன் போன்றவர்கள். அண்ணா திமுகவை அமைப்பு ரீதியாக பலப்படுத்தப்படுவதற்கு அவர்கள் தகுந்த ஆலோசனைகளை கூறி வழிகாட்டினார்கள். எம்ஜிஆர் திமுகவில் கணக்கு கேட்டது மட்டுமல்லாமல் திமுகவினர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளையும் கூறினார். அது பற்றி விசாரிக்க விசாரணை கமிஷனும் அமைக்கப்பட்டது. கருணாநிதி தலைமையிலான திமுக அரசும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. அதன் பிறகு எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை திமுகவினால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியவில்லை என்பது வரலாறு கூறும் உண்மையாகும். எம்ஜிஆர் அண்ணா திமுக என்ற கட்சியை தொடங்கிய போது அக்கட்சியை அமைப்பு ரீதியாக அரசியல் இயக்கமாக வலுவான அரசியல் கட்சியாக உருவாக்குவதில் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினர் முழு மூச்சுடன் இறங்கி செயல்பட்டனர். ரசிகர் மன்றத்தினர் தமிழ்நாட்டில் உள்ள கிராமங்கள் தோறும் கட்சியின் அமைப்புகளை ஏற்படுத்தி கட்சியில் உறுப்பினர்களை சேர்த்து அதற்கு அமைப்பாளர்களை ஏற்படுத்தினர். எனவே தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தொகுதி வாரியாக அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அவர்கள் அந்தந்த தொகுதியில் கிராமங்களுக்கு சென்று அங்கே அமைக்கப்பட்டிருந்த கிராம அமைப்பாளருடன் சேர்ந்து பேரூராட்சி மற்றும் நகர ஒன்றிய அமைப்பாளர்களை தொடர்பு கொண்டு எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினரை அணுகி அவர்கள் மூலம் நியமனம் செய்து அவர்கள் மூலம் அந்த பகுதியில் உள்ள கட்சி அனுதாபிகளை கட்சியில் உறுப்பினராக சேர்த்து வந்தனர்.